அனைவருக்கும் வணக்கம். இது KAY TECH SOLAR. விவசாய இடங்களில் இருக்கக்கூடிய போர்வெல் மற்றும் கிணத்துக்காக solar water pump system Tamil Nadu முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் திருச்செந்தூர் ரோடு கருங்குளம், கருங்குளத்துலேருந்து உள்ளே போனீங்கன்னா கரெக்டாக சேரக்குளம் அப்படின்றதான கிராமத்தில் நூறு அடி போர்வெல் ஆழத்திற்காக மூன்று H P solar water pump system அமைச்சு கொடுத்துருக்கோம். இங்கே ஒரு ரூம் செட்டப் இருக்குது. இந்த ரூம் செட்டப்புக்கு தேவையான பவர் சப்ளை கிடைக்கிற மாதிரி இன்வெர்டர் பேட்டரி வச்சு தனிப்பட்ட வகையில் ஒரு பேனல் மூலமாக சார்ஜ் ஆகிற வகையில் அந்த ரூமுக்கு தேவையான பவர் சப்ளை எடுத்துக்கிற வகையில் இந்த ப்ராஜெக்ட்டு, இந்த ரூம் செட்டுக்கு தேவையான லைட்டு, ஃபேனு இது மாதிரியான உபயோகத்துக்கு தேவையான வகையில் இந்த ஆஃப் கிரிட் செட்டப்பும் இந்த இடத்துல நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த விவசாய லேண்டில் நூற்றி அறுபது அடி போர்வெல் ஆழம் போடப்பட்டிருக்கு. நூறு அடியில் மோட்டார் வச்சு கொடுத்துருக்கோம். நல்ல ரெண்டு இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி, நல்ல ஃபுல் ஃபோர்ஸாக நல்ல டெலிவரி இருக்குது. காரணம் இந்த போரில் நல்ல ஈல்டு இருக்கிறது தான் காரணமாக இருக்குது. ஸோ போரில் நல்லா சர்ப்ளஸாக தண்ணி இருந்தாலே போதும், நல்ல அவுட்புட் வந்து சோலாரில் வந்து கண்டிப்பாக எடுத்து கொடுக்க முடியும். இந்த சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு ஹெச்பிக்கான வாட்ரு டெலிவரி இருக்குது. ஆனால் மூணு ஹெச்பி ப்ராஜெக்ட் தான் இந்த இடத்துல பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் திருநெல்வேலி மாவட்டத்தில் கருங்குளத்துலேருந்து உள்ள சேரக்குளம் பக்கத்தில் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸ்ரீவைகுண்டம் பக்கத்தில் இருக்குது. ஸோ இது போல் ஒரு நல்ல வாட்டர் ஈல்டு இருக்கக்கூடிய போரில் நல்ல அவுட்புட் டெலிவரி வந்து சோலாரில் கண்டிப்பாக எடுத்துக்க முடியும். இந்த விவசாய லேண்டில் போர் பாயிண்ட் இருக்கிற இடத்துல இருந்து நூறு அடி தூரத்தில் தான் இந்த பேனல் மவுண்ட் பண்ண வேண்டிய இருந்துச்சு. ஏன்னா இங்கே தான் ஓப்பன் பிளேஸாக இருக்குது. பேனலில் நல்ல ப்ரொடக்ஷன் கிடைக்கணும் அப்படின்றதுனால நம்ம இந்த டிஸ்டன்ஸில் ஓப்பன் பிளேஸில் நம்ம இந்த பேனலை மவுண்ட் பண்ணி கொடுத்தோம். வழக்கம் போல் ஏழு அடி உயரம் ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் போட்டு அதுக்கான லைட்னிங் அரஸ்டர், எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருக்கோம். தமிழ்நாடு முழுக்க ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் அப்படின்னா நல்ல தரமான முறையில் அதிகபட்ச உத்தரவாதம் கொடுக்குற வகையில் எங்களோட ப்ராஜெக்ட் அமைச்சு கொடுக்குறோம். விவசாய சோலார் ப்ராஜெக்டில் சேஃப்டி தரப்பில் லைட்னிங் அரஸ்டர், எர்த்திங் சிஸ்டம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மோட்டாருக்கு தண்ணி ரீச் ஆகலைன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிற சிஸ்டம், மொபைல் மூலமாக ஆன் ஆஃப் பண்ணுற சிஸ்டம், கண்ட்ரோலருக்கு மூணு வருஷம் வாரண்டி, மோட்டாருக்கு மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டின்ற மாதிரி ப்ராஜெக்ட் வந்து விவசாய இடத்துல வாடிக்கையாளருக்கு பிடித்தமான வகையிலையும் அதே மாதிரி அவங்களுக்கு காலத்துக்கும் உழைக்கக்கூடிய வகையிலையும் எங்களோட ப்ராஜெக்டை தரமான முறையில் பண்ணி கொடுக்குறோம். இதுபோல் ஒரு சோலார் செட்டப்பு உங்கள் விவசாய நிலத்துக்கும் போர்வெல் மற்றும் கிணத்துக்காக அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.